Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Happy new year to all. இந்த ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்க. பார்த்துட்டு எல்லாருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கோலப்பொடியை பாதி அளவு ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அந்த கொட்டாங்குச்சியில் ஒரு கண்ணு மட்டும் ஓப்பனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல அகலமான கொட்டாங்குச்சியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா பத்தி ஸ்டாண்டாக தாங்க யூஸ் பண்ண போறோம். இதை அப்படியே நம்ம பூஜை அறையில வச்சிட்டோம்னா இந்த பத்தி வந்து எரிஞ்சிடும். அந்த சாம்பல் வந்து கீழே ஃபுல்லாக ஆகும், வீடு ஃபுல்லாக பரவுங்க. அதுவே பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்காது. அது இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கூட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் ஏற்றி வச்சிட்டோம்னா அந்த சாம்பல் ஃபுல்லாக இந்த கொட்டாங்குச்சியில் தான் இருக்கும். பாருங்க, கொஞ்சம் கூட சுற்றி எந்த டஸ்ட்டுமே இல்லை, க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பால் பாயிண்ட் பென் மூடி இருக்கும்ல, அதை நம்ம இனிமேல் தூக்கி போட வேண்டாங்க. அதை நம்ம நல்லா ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மூடியோட அந்த கைப்பிடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டபுள் சைட் டேப்பை வந்து இந்த மாதிரி ஒட்டிருங்க. இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா வாசலுக்கு வெளியே வந்து நம்ம ஊதுபத்திலாம் ஏற்றி வைப்போம். இந்த கதவுலலாம் ஏற்றி வைப்போம். சில பேர் இந்த கதவு இடுக்கில் ஏற்றி வைப்பாங்க. அந்த கதவுலலாம் அந்த பத்தியோட கங்கு பட்டு எரிஞ்சிருங்க. சில பேர் கீழே வைப்பாங்க, குழந்தைங்களாம் ஓடி வருவாங்க, தட்டி விட்டுருவாங்க. ஸோ இதை வந்து நம்ம
நிலவாசல் இருக்கு பார்த்தீங்களா வெளியே, அதில் வந்து நம்ம இதை பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இதுக்கு மேலே நம்ம ஊதுபத்தியை வச்சோம்னா பார்க்கறதுக்கு அழகாகவும் நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சோம்னா பாருங்க, அந்த கதவுலையும் நமக்கு படாது, நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி காலியான ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸை பேக் சைடில் திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதே மாதிரி கம்பி எடுத்துக்கோங்க. கம்பியை வந்து தீயில காமிச்சிட்டு அந்த ஸ்வீட் பாக்ஸோட பின்புறத்துல ஃபுல்லாக இந்த மாதிரி ஹோல் போட்டு விட்டுருங்க. வீடியோ காமிக்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே சுற்றி ஓட்டை போட்டுருங்க. இப்போ இந்த பாக்ஸில் சைடில் வந்து டபுள் சைட் டேப்பை ஒட்டிருங்க. இப்போ நம்ம இதை எங்கே பேஸ்ட் பண்ண போறோம்னா சிங்க்குக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா டைல்ஸு, அதில் தாங்க பேஸ்ட் பண்ணி விட்டுறணும். இந்த டைல்ஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணுங்க. அப்போ தான் டபுள் சைட் டேப்பை ஒட்டுங்க, இல்லாட்டி ஒட்டாது. இப்போ நம்ம இதில் எதை வச்சு ஆர்கனைஸ் பண்ண போறோம்னா நம்ம ஸ்க்ரப்பரு சோப்பு இதெல்லாம் வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துடும். ஸோ இதில் வச்சிட்டோம்னா எக்ஸ்ட்ரா அந்த தண்ணி எல்லாம் கீழே வடிஞ்சிருங்க, நமக்கு அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராது. ஸோ இது நல்ல ஒரு டிப்ஸ்.
இதுக்குன்னு ஆர்கனைசர் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அழுக்கு துணி எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இதே மாதிரி கூட எல்லார் வீட்லயும் இருக்கும்ல, சம்டைம்ஸ் அதோட மூடி உடஞ்சு போயிடும், அப்படி இல்லைன்னா மிஸ் ஆயிரும். அந்த மாதிரி டைம்ல நம்ம ஓப்பன்லேயே வச்சுக்கிறது ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்ல என்ன பண்றீங்கன்னா இதே மாதிரி வேஸ்ட் இன்ஸ்கர்ட் இருக்கும்ல,
அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி கூடையில் மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு இந்த நாடாவை பிடிச்சி இழுத்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம அழுக்கு துணி போடும்போது இதை விரிச்சிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து வீட்டில் இந்த மாதிரி வைக்கிறது நமக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வராது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி இல்லாதவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பெட்டு பயன்படுத்துகிற எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்குங்க. நம்ம பெட் ஸ்ப்ரெடர் நம்ம விரிச்சு விடுவோம், ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே கலைஞ்சிரும். குழந்தைங்க ஏறி உட்காந்து கலைச்சிருவாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சாலுமே ரொம்ப கலைஞ்சு போயிடும், அடிக்கடி கலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி கலையாம இருக்கிறதுக்கு பெட் ஸ்ப்ரெடர் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்ல வந்திருக்கு. பெட்டை நம்ம உள்ள நுழைச்சு விட்டு நம்ம மாட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெடர் வாங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நான் வாங்கி 2 months ஆகுது, நல்ல ரிசல்ட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தூங்கி எந்திரிச்சாலும் குழந்தைங்க ஏறி உட்காந்து விளாண்டாலுமே அதை எப்படி நம்ம விரிச்சு விட்டோமோ அதே மாதிரி இருக்கு பாருங்க. கார்னர்ஸ்லாம் கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லை, அழகா இருக்கு, நீட்டா இருக்கு பாக்குறதுக்கு. நீங்க பெட் ஸ்ப்ரெடர் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா இனிமேல் இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லார் வீட்லயும் நம்ம பெட் யூஸ் பண்ணுவோம்ல. இப்போ நம்ம பெட்டில் வந்து அப்படியே சின்ன குழந்தைங்களாம் அப்படியே விளாண்டுட்டு ஓடி வந்து அப்படியே ஏறிடுவாங்கங்க. சம்டைம்ஸ் வந்து அந்த ஈர காலெல்லாம் ஏறிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பெட்டுக்கு கீழே எப்பயுமே இதே மாதிரி ஒரு மேட்டை போட்டு விட்டுருங்க. அந்த மேட்டில் எப்பயுமே காலை தொடச்சிட்டு, பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி மேட்டில் வந்து நல்லா காலை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பெட்டை வந்து யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால பெட் கவர் வந்து அழுக்காகாமல் இருக்கும்.
இந்த ஈர காலோட ஏறுறதுனால அந்த பெட்ஷீட்லாம் நல்லா ஈரமாயிட்டு ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வராமலும் நம்ம தடுக்கலாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த மேட் வந்து எவ்வளோ நகலுதுன்னு நம்ம ஒரு இடத்துல போட்டிருப்போம், அது வேற இடத்துல இன்னொரு இடத்துல இருக்குங்க. அந்த மாதிரி நகலாம கிரிப்பா இருக்கிறதுக்கு இதே மாதிரி டபுள் சைட் டேப்பை வந்து அந்த மேட்டோட 4 பக்கமும் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் டைல்ஸ்ல நம்ம ஃப்ளோர்ல ஒட்டுறதுனால நல்ல கிரிப்பா இருக்கும். பாருங்க, நம்ம கால் வச்சு எவ்வளவு தொடச்சாலும் அதே இடத்துல நல்ல கிரிப்பா நின்னுக்குங்க. சம்டைம்ஸ் இந்த மேட்ல வந்து நம்ம கால் வைக்கும் போது ஸ்கிட்டாகி வழுக்கி விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிரிப்பா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வழுக்கெல்லாம் விழுகாம நம்ம தடுக்கலாங்க. ஸோ இந்த டிப்ஸ் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி சின்ன பவுல் எடுத்துக்கோங்க.
சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடயே ஒரு சிட்டிகை ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடயே கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து இதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கிட்டு எல்லா ரூம்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த கர்டன்ஸு, விண்டோவில் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன் எல்லாத்துலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வீடு நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் எப்பயுமே வீட்டில் நிறைந்திருக்கும். இது எனக்கு ஒரு குருக்கள் சொன்னது தான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப
நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க, தண்ணியில் நினச்சிக்கோங்க. இப்போ இதே மாதிரி மஞ்சள் இருக்கிற கல் எடுத்துக்கோங்க. மஞ்சள் இருக்கிற கல் இல்லைன்னா இடி கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உரலில் கூட நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியை டிப் பண்ணிவிட்டு தேய்க்க தேய்க்க நல்ல க்ரீமியாக ஒரு டெக்ஸ்டர் வருங்க. இந்த க்ரீமை எடுத்து நம்ம கை கால் முகத்துக்கெல்லாம் தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம கழுவுனோம்னா இந்த பனிக்காலத்தில் பனிப்பத்து அந்த உடம்புகளில் அந்த ஒயிட் கலரில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வராமல் நல்லா ஷைனிங்காக நல்லா க்ளோவாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள இருந்து கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம நைட்டு ஊற வச்சு அரைக்க தேவையில்லை. ஒரு பாதாம் பருப்பு இருந்தால் போதுங்க. சூப்பராக நல்லா ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆயிரும். இதை நம்ம லிப்ஸுக்கும் தேய்ச்சிக்கலாம், நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி பூக்குத்துற ஹேர்பின் எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற பூக்குத்துற ஹேர்பின் எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஹேங்கர் எடுத்துக்கோங்க. ஹேங்கரில் வந்து இந்த ஹேர்பின்னை மட்டும் மாட்டி விட்டுருங்க. இப்போ எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ ஹேர்பின்ல வந்து கொஞ்சம் ஒரு போர்ஷன் வந்து ஸ்மாலாக இருக்கும், இன்னொரு போர்ஷன் பெருசாக இருக்கும்ல. ஸ்மாலாக இருக்கிற போர்ஷனை அப்படியே லைட்டாக கை வச்சு இப்படி பெண்ட் பண்ணி விட்டுருங்க. எல்லா ஹேர்பினையும் நல்லா முன்னாடி இருக்கிற அந்த ஸ்மாலாக இருக்கிற பகுதியை பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு எஸ் ஹூக் மாதிரி நமக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போ நாம இதில் என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா பாருங்கள், இதே மாதிரி கிளாஸில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி கரண்டிகள்லாம் நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த மாதிரி கேப்பில் நம்ம கண்ட இடத்துல போட்டுருவோம், அதை கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட அப்புறம் ஐடென்டி கார்டு, இந்த ஹேண்ட்பேக்கு, இந்த மாதிரி நம்ம எல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் பார்க்குறதுக்கு முன்னாடி new year special sweet recipe பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், நான் ஒரு 5லேருந்து 6 முழு முந்திரி பருப்பு சேர்த்து விட்றேங்க. நெக்ஸ்ட் ஒரு 5லேருந்து 6 பாதாம் பருப்பு சேர்த்து விட்றேங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றிடுங்க. இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் நம்மளால் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியும். இது ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இந்த பாதாமோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாங்க. லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாவே ரிமூவ் ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துட்டேங்க. இது கூடயே 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைக்கணுங்க. இந்த அளவுக்கு ஃபைனாக அரைப்படணும்னா நல்லா ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் நல்லா மையாக அரைப்படும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நெய்யை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹீட் ஆகவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு சேர்த்து விட்றேங்க. இது கூடயே ஒரு 6 பாதாம் பருப்பை நல்லா உடச்சிட்டு சேர்த்து விட்றேங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா சிவந்து வரட்டும். லைட்டாக சிவக்கவும் இது கூடயே ஒரு 10லேருந்து 15 உலர் திராட்சை சேர்த்து விட்றேங்க. பாருங்க, உலர் திராட்சையும் அளவில் எல்லாம் பெருசாயிடுச்சு. இது கூடயே 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்து விடுறேங்க. கிராம்பு சேர்த்து செய்கிறதுனால இந்த பாயாசமே ஒரு நல்ல அருமையான ஃப்ளேவராக இருக்குங்க. இப்போ இந்த கிராம்பெல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட் அதே கடாயில் நெய் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லைங்க. நம்ம முந்திரி வறுத்த நெய்யே போதுமானது. பாருங்கள், 3 டீஸ்பூன் ரவை சேர்த்து விடுறீங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்லை. இதே டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கீங்க. 3 டீஸ்பூன் ரவை சேர்த்தாலே 4 பேர் தாராளமாக குடிக்கலாங்க. ஸோ ரவை சேர்த்து செய்கிற பதார்த்தத்தில் உபரி அதிகமாக கிடைக்கும். ஸோ அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும், இல்லாட்டி சட்டுன்னு கருகிறோம். ரவை நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. ஏன்னா ரவைக்குனே ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும், அதெல்லாம் போயிடணும். பச்சை ஸ்மெல்லாம் போனால் தான் பாயாசம் ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரவையோட கலர் மாறிடக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை வந்து சிம்மில் தான் வச்சிடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி வறுத்து கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கமகமன்னு வாசனை வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த கப்பில் நான் 1/4 கப் ரவை எடுத்திருந்தேன், அதாவது 3 டீஸ்பூன் ரவை எடுத்திருந்தேன். அதே கப்பில் 2 கப் தண்ணி சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ ரவை வந்து இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துடணுங்க. அந்த அளவுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்படி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க.
பாருங்கள், ரவை ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணியும் ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியை ட்ரை ஆக்கிடாதீங்க. அப்போ நம்ம பால் சேர்க்கும் போது ரொம்ப கட்டி கட்டிகளாக ஆயிருங்க. அதனால் இப்போ நம்ம பால் சேர்த்துடலாங்க. நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் 3 கப் பால் சேர்த்து விட்றேங்க. அதாவது 1/4 லிட்டர் பால் சேர்க்குறேங்க. பால் சேர்க்குறச்சு ஃப்ளேம் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. பாலை சேர்த்துட்டு நல்லா உடனே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே நாம அரைச்சி வச்ச முந்திரி பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துடலாங்க. ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரையும் அலசி ஊற்றிக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு ஃப்ளேமை வந்து சிம் டு மீடியம் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் ரவை வந்து அந்த பாலோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி கொதிக்கட்டும். நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்ததுனால 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நீங்கள் காய்ச்சாத பாலை ஊற்றுனீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நாம் சுகர் சேர்த்துடலாங்க. நான் 1/4 கப்பு ரவை எடுத்திருந்தேன், அதாவது 3 டீஸ்பூன் ரவை எடுத்திருந்தேன். இப்போ அரை கப் சுகர் சேர்த்துக்கலாம். டீஸ்பூனில் அளந்துருந்தீங்கன்னா நம்ம 6 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பாயாசம்னா கொஞ்சம் இனிப்பு சுவை அதிகமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். சுகர் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இது கூடயே ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்து விடுறேங்க. இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். ஜஸ்ட் அந்த லைட்டாக ஒரு எல்லோ இஷ் கலருக்காக சேர்த்து விடுறேங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும். நான் இது கூடயே ஒரு டீஸ்பூன், அதாவது சிறிய ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது கூடயே நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு 2லேருந்து 3 செகண்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க. ஃப்ளேம் சிம்லையே இருக்கட்டும். நம்ம கிராம்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த ரவையோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்ல ஒரு மணம் வருதுங்க. அருமையான மணமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அந்த கிராம்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வச்சோம்னா ரொம்ப கெட்டி ஆகிட்டு கேசரி மாதிரி ஆயிருங்க. பாயாசம்னா எடுத்து குடிக்கிற மாதிரி இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ரொம்ப கம கமன்னு மணக்க மணக்க வாசனையோட 5லேருந்து 10 நிமிஷத்தில் நம்ம ஒரு பாயாசம் ரெடி பண்ணியாச்சுங்க. இதில் நம்ம முந்திரி பாதாம்லாம் அரைச்சி ஊற்றுனதுனால டேஸ்ட் அமேசிங்காக இருக்குங்க. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருந்தா கூட 5-10 நிமிஷத்தில் நம்ம ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நான் இது கூடயே கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்து விட்றேங்க. இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி டியூட்டி ஃப்ரூட்டி சேர்க்கறதுனால குழந்தைங்க அந்த விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை வேணால் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சமாக பவுடரை போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம மடக்கிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரப்பர் பேண்ட் மடக்கி ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம சம்டைம்ஸ் மழை காலத்தில் வந்து இந்த ட்ரெஸ்லலாம் ஈர ஸ்மெல் வரும். துவைச்சி மடச்சி வச்சாலுமே நமக்கு ஒரு மாதிரி ஈர நம்ம ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி இந்த பேண்ட்டு வார்ட்ரூப்பில் மடச்சி வச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த பேண்ட்லாம் இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு விட்ருங்க. அதே மாதிரி இந்த பிளாங்கெட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணாத பிளாங்கெட்ஸ்லாம் வச்சிருப்போம்ல, அதெல்லாம் மழை காலத்தில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், ஈர ஸ்மெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிளாங்கெட்ஸில் பெட்ஷீட் கவர்லலாம் நம்ம இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு விட்ருங்க.
அதே மாதிரி வார்ட்ரோப்பில் பீரோவில் வச்சிருக்கிற சாரீஸ்லலாம் இதே மாதிரி நுழைச்சி விட்ருங்க இந்த டிஷ்யூ பேப்பரை. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த ஈர மழை காலத்தில் வர்ற அந்த ஈர ஸ்மெல்லாம் ட்ரெஸ்ஸில் வராமல் நம்ம தடுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சேர்க்குறேங்க. இது கூடயே அரை லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு கால் மூடி டெட்டால் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூடயே 2 டீஸ்பூன் கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது கூடயே 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதே மாதிரி வேஸ்டான பனியன் எல்லார் வீட்லையும் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பனியனை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணோம்னா இந்த சொல்யூஷனை நல்லா முக்கிட்டு இதை மாதிரி நல்லா பிழிஞ்சு நல்லா ஒட்ட ஒட்ட தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா, நமக்கு தலகாணிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதில் வந்து அந்த பில்லோ கவரை நம்ம துவைச்சு போட்டுருவோங்க. ஆனால் பில்லோலையும் நமக்கு நிறைய ஜெர்ம்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். அதையே வந்து நம்ம இந்த சொல்யூஷனை வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடலாங்க. இதில் வந்து பேக்கிங் சோடா, டெட்டால், லெமன்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த தலகாணியில் இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாம் நமக்கு டெஸ்ட்ராய் பண்ணி கொடுக்குங்க. மழை காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்தில் வந்து நமக்கு வெயில் அடிக்காது. வெயில் அடிக்கிற சமயத்தில் நம்ம அந்த தலகாணியை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் மழை காலத்தில் வந்து இந்த சொல்யூஷனை வந்து நல்லா 2 பில்லோலையும் 2 பக்கம் நல்லா தொடச்சி விட்டுருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா ஃபேன்லேயே காய வச்சிருங்க. நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த ஈரம் எக்ஸஸாக இருக்கிற ஈரம் வந்து வச்சுட்டே இருந்துச்சுன்னா ஃபங்கஸ் பிடிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த எக்ஸஸாக இருக்கிற ஈரத்தை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த பவுடரை, முகத்துக்கு போடுற பவுடரை வந்து அந்த 2 பக்கமும் போட்டு விட்டுருந்தாங்க. போட்டு இந்த மாதிரி ஈரம் இல்லாத துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க.
இந்த மாதிரி செய்கிறதுனால குளிர்காலத்தில் வர அந்த மாதிரி ஈர நாமல் ஸ்மெல் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க.
மழை காலத்தில் வந்து நம்மளால பாயெல்லாம் அலசி போட முடியாது. சில குழந்தைங்க பாயிலெல்லாம் யூரின் போய் வச்சிருவாங்க. அதுவும் இல்லாமல் பாயிலிருந்து ஈர நாம்பல் பிடிச்ச ஸ்மெல் வருங்க, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதுவும் இல்லாமல் இந்த பூஞ்சை எல்லாம் பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதே சேம் சொல்யூஷனை வந்து துணியில் நினச்சி புழிஞ்சிட்டு இந்த மாதிரி பாய் ஃபுல்லாக தொடச்சிருங்க. தொடச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்ல டால்கம் பவுடரை பாய் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஈரமில்லாத துணியை வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்ருங்க. தொடச்சிட்டு நீங்கள் கட்டி வச்சீங்கன்னா ஃபங்கையும் பிடிக்காது, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லும் வராதுங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.